ஐபிஎல்லோட ஒரு வருட ஏர்னிங்கை பார்த்தீங்கன்னா, அதாவது ரோஹித் சர்மாவுக்கு ஐசிசி கொடுத்துருக்காங்க. ஏறத்தாழ 10 கோடி வந்துட்டு அவருக்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதற்கு காரணம் என்னென்னா, ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய மூக்கை உடைச்சிருக்காங்க என்றே சொல்லலாம். மேலும் வந்துட்டு நம்ம MS Dhoni முடிவை வந்துட்டு rohit sharma ஓகே பண்ணியிருக்காரு. மீண்டும் அதாவது T20 ஃபார்மெட்டில் ஓய்வு அறிவிச்சார் இல்லையா, அதை வாபஸ் பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஜிம்பாபே அண்ட் இந்தியா மோதுறாங்க இல்லையா, ஜூலை, அதாவது வர்ற சனிக்கிழமை உங்களுக்கு புரியும்படி சொல்லப்போனால், அடுத்து இந்த T20 match complete ஆன பிறகு அடுத்து இலங்கையோட மோதுறாங்க 3 T20 போட்டிகள். அந்த தொடர்லேருந்தே rohit sharma 2026 வரை T20 ஃபார்மேட்டில் கேப்டன்சி கன்டினியூ பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதற்கு காரணம் நம்ம மஹி என்று தான் சொல்லணும். மஹி பாய் தோனி வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது இளம் பிளேயர்களை அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. இப்போ எப்படி சிஎஸ்கே டீமில் அந்த எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்காரு rohit sharma கிட்ட. என்னதான் ருத்ராஜ் கெய்க்வாட் சிறந்த கேப்டனாக இருந்தாலும் அவர் பின்னாடி வழி நடத்த ஒரு ஆளுமையான MS Dhoni இருக்கார் பார்த்தீங்களா. அப்போ தான் அவரோட அணுகுமுறை களத்தில் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு தெரியும். அப்படிதான் ஒரு இளம் கேப்டனை வந்துட்டு மேம்படுத்தணுமே தவிர பொத்தாம் பொதுவாக அப்படி விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மாவுக்கு அப்புறம் ஒரு சரியான கேப்டனோ சரியான பிளேயர்களை வந்துட்டு நம்ம யூகிக்க முடியவில்லை என்று தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, ஹர்திக் பாண்டியா தான் அடுத்த கேப்டன். ஆனால் அவர் இன்ஜுரி பிளேயர், ஓகேவா. அடிக்கடி இன்ஜுரி ஆவார், அவருக்கு ஏகப்பட்ட சர்ஜரி பண்ணியிருக்குங்க. திடீர்னு ஓவர் போடுவார், திடீர்னு பேட்டிங் பண்ணுவார், பண்ண மாட்டார். அவர் ஒரு கேப்டன்சி நம்ப முடியாது. சேம் டைம் அவருக்கு ஃபேமிலி பிரச்சனை வேற மிகப்பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்துட்டு வேற ஒருத்தனோட போயிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு இந்திய கேப்டனுக்கு இவ்வளோ பெரிய சட்ட சிக்கல் இருக்கக்கூடாது. இந்த சூழலில் இளம் பிளேயர்களை நம்பி rohit sharma விட்டுட்டு போயிடக்கூடாது. அவரை மாதிரி ஒரு கேப்டனை உருவாக்கிட்டு வேணா rohit sharma வந்துட்டு T20 ஃபார்மெட்டில் ரிட்டையர்மெண்ட் ஆகலாம். அதாவது 2026 தாங்க வேர்ல்டு கப் நடக்குது. அதுவரை இவர் கேப்டன்ஷிப் பண்ணிட்டு அவரை மாதிரி ஒரு கேப்டனை உருவாக்கிட்டு போகிறது தான் ரோஹித் சர்மாவுக்கு சரியான ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கும் என்று தோனி வந்துட்டு ஆலோசனை கொடுக்க இந்த முடிவை வந்துட்டு நம்ம rohit sharma எடுத்திருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. T20 ஃபார்மெட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனார் இல்லையா, அதை வாபஸ் பண்ணிட்டு ஜூலை மந்தில் ஸ்ரீலங்கா T20 தொடர்லேருந்து அவர் கேப்டன் பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. மேலும் அதாவது நம்ம ஜெயிச்ச மண்ணை வந்துட்டு மறக்கக்கூடாது, நம்ம ஜெயிச்ச கப்பையும் மறக்கக்கூடாது, ஆணவத்தில் தெரியக்கூடாதுங்க. 2023 இந்திய மண்ணில் வேர்ல்டு கப்பை வின் பண்ண பிறகு அந்த செவ்வாய் இருக்கான் பார்த்தீங்களா, செவ்வாய்னா மார்ஸுங்க, கால் மேலே காலை போட்டு கப்பில் சவுடால பார்த்தீங்கன்னா பகுமானமாக தண்ணி அடிச்சுக்கிட்டு என்னென்ன சேட்டை பண்ணா கில்மா பண்ணான்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் T20 ஃபார்மேட்டில் சூப்பர் 8ல் கூட நுழையாமல் கேவலப்படுத்தி அனுப்பி விட்டாருன்னு வைங்களேன் ஆண்டவர். இத்தனைக்கும் ஆப்கானிஸ்தானோட தோத்து சீ போங்கடான்னு வெளியே அனுப்பி விட்டாங்க என்று சொல்லலாம். ஆனால் rohit sharma பார்படாஸில் வின் பண்ண பிறகு இதுதான் தனக்கு ஜெயித்து கொடுத்த மண் இதுதான், இந்த மண்ணை வந்துட்டு மறக்கக்கூடாதுன்னு அந்த மண்ணை எடுத்து தின்னாரு. அது சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருந்ததுங்க. மேலும் அது குறித்து அவர் என்ன பேசியிருக்காருன்னா, டெஃபினட்டாக நாங்கள் தோற்றுருப்போம். அதாவது கிளாசனும் மில்லரும் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது 23 பந்தில் 25 ரன் தான் அடிக்கணும். அந்த நிலையில் நான் எங்களுக்கு வெற்றி வந்திருக்குன்னா, நாங்கள் 17 வருடத்துக்கு அப்புறம் T20 world கப்பை வின் பண்ணியிருக்கோம்னா இந்த மண் எங்களுக்கு உதவி இருக்கு. இந்த மண்ணை வந்துட்டு மறக்கவே கூடாது, நம்ம ஜெயிச்ச மண்ணை மறக்கவே கூடாது. அந்த ரீசனால தான் மண்ணை எடுத்து சாப்பிட்டேன், அது என்னோட ரத்தத்தோட கலந்துருக்கட்டும் என்று தான் இப்படி ஒரு நிகழ்வை பண்ணேன் என்றும் நம்ம rohit sharma பண்ணார் பாருங்க. கூஸ் பம் மூமெண்ட் என்றே சொல்லலாம். அதே மாதிரி வேர்ல்டு கப்பை தன்னோட ஒய்ஃப் மாதிரி பக்கத்திலேயே அதுக்கு போர்வையெல்லாம் போத்தி அப்படி பாதுகாத்துக்கிட்டார் என்றே சொல்லலாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஐசிசி இந்த மாதிரி ஒரு கேப்டன், இந்த மாதிரி அணுகுமுறை ஒரு கேப்டனுக்கு இருக்கணும், பணிவு இருக்கணும். ரோஹித் சர்மாவோட இந்த குணத்தை எல்லா கேப்டன்களுமே ஃபாலோ பண்ணணும், எல்லா பிளேயர்களுமே ஃபாலோ பண்ணணும். அப்போதான் கிரிக்கெட் வந்துட்டு ஒரு ஜென்டில் மேன கேமாக இருக்கும் என்று சொல்லிட்டு இவருக்கு அந்த செயலுக்காக பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை எடுத்து சாப்பிட்டார் பார்த்தீங்களா, ஜெயிச்ச மண்ணை மறந்துடக்கூடாதுன்னு ஐசிசி வந்துட்டு இவருக்கு 10 கோடி சன்மானம் கொடுத்திருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ரோஹித் சர்மாவோட ஐபிஎல் ஒரு வருட சம்பளம் ஓகேவா, ஏறத்தாழ 17 கோடி வாங்குவார். அதில் 75% வருமானத்தை என்ன சொல்றது ஒரு சன்மானமாக ஐசிசி கொடுத்திருக்கிறது. சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய வைரலாக ட்ரெண்டிங்காக போய்கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது நம்ம இந்திய கேப்டனுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று தான் சொல்லணும்.